நாதன் தான் தான் வாழ்க.
வாழ்க
இமை பொழுதும் எனஞ்சில் நீங்காதவன் தான் வாழ்க.
வாழ்க.
கோகலை ஆண்ட குரு மனிதன் தான் வாழ்க.
அப்படி
ஆகமாகி நின்ற நீப்பான் தான் வாழ்க. ஏக நனைகன் இறைவன் அடித்தான் வாழ்க. வாழ்க வாழ்க.
நம சிவாய.
காதலாய் கதிந்து கண்ணீர் மல்க, காதலாய் கதிந்து கண்ணீர் மல்க,
மளிகை
ஓதுவார்கள் தம் நெறிக்குள். ஓதுவார்கள் தம் நெறிக்குள். நான்கு வேதத்திலும் மெய்ப்பொருளாவது, நான்கு வேதத்திலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே, நமச்சிவாயமே, சிவாயமே, சிவாயமே, நமச்சிவாயமே.
ஆதி கைலாசத்திலே அம்மையும் அப்பனுமாக குழுவிருக்கும் சாட்சாதி சிவபெருமானே நமச்சிவாயமே வாழ்கவே வாழ்கவே.
ஆண்டவனுடைய இறைவனுடைய அந்த திருவாசக மந்திரத்தை இந்த அன்னை உமை பார்வதாதேவியானவள் உரைக்கிறார்.
உச்சரிக்கிறார். எப்படி வருகிறேன்?
திருவாசகத்துக்கு உருவாதவர்கள் ஒரு வாசத்துக்கு உருவ மாட்டார்கள் என்று சொல்வார்கள்.
ஆமா, மாட்டார்கள் அப்பா. ஏதோ
அது போலவே ஆண்டவனுடைய மந்திரத்தை நமச்சிவாய வாழ்க.
சோவுக்கு தானே
முதல்ல இறைவன் வாழ்ந்தாதான் எல்லா மக்களும் வாழ முடியும்.
நல்லா இருந்தா மட்டும் போதுமா?
அப்படி இறைவனை வாழ்த்துகின்ற வேளையில ஆண்டவனானவன் இந்த பார்வதாதேவிக்கு என்ன விதமானாலும் குழந்தை வரமானது கொடுக்க வேண்டும் என்று அந்த தூண்டாத தூண்டாத மணி விளக்கே.
எக்கோ குறைக்குங்களா? மணிகள்.